Hi, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் விஜயகாந்த் சாரை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஏன் இவ்வளோ நாளாக வந்து இந்த பற்றிலாம் பேசலை அப்படின்னா, எங்கள் ஃபேமிலிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா, எங்கள் பெரியப்பாவோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து எதிர்பார்க்காம டெத்தெல்லாம் வந்து ஆயிடுச்சு. விஜயகாந்த் சார் இறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அடுத்தடுத்து நடந்ததுனால என்னால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மேக் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சரியான டைம் கிடச்சிது. ஸோ சாரை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ண இருக்கேன். இது சரியா தப்பா, இது சொல்லாமா என்னன்னு தெரியல. ஆனால் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து விஜயகாந்த் சாருக்காக தான் உள்ளே வந்தீங்க. ஸோ அதனால அந்த தைரியத்தில் வந்து நான் இதெல்லாம் வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேர் அவரை நேசிக்கிறவங்களா இருக்கீங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள் வந்து சரியா தவறா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயகாந்த் சாரோட கட்சி ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் கனவு வந்து இன்னைக்கு வந்து நினைவானது. அங்கே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னலாம் வேடங்கள் போட்டு ஒவ்வொரு படத்துலேயும் வந்து நடிச்சிருக்காரோ எல்லா ஃபோட்டோஸுமே வந்து ரொம்ப அழகாக அங்கே எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட கண், அந்த கண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப அது கம்பீரமான ஒரு கண் இல்லையா? அந்த கண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அந்த சமாதிக்கு பேக் சைடில் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. சிங்கத்தோட கண்ணு மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்தோம். அப்புறம் அம்மா பிரேமலதா அம்மாவையும் பார்த்தோம். அவங்க வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, எப்பயுமே வந்து சாரு அதாவது மற்றவங்களுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எப்பவுமே அவருக்கு அவருக்கு இருந்திருக்கு. அதனால பிரேமலதா அம்மா சொன்ன மாதிரி அந்த அவங்களோட கட்சி ஆஃபீஸில் எப்போவுமே வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்குமே அப்படி தான் நாங்களுமே வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் அவங்களோட ஆஃபீஸ் உள்ளே போயிட்டு அம்மா கூட வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா வந்தாங்க. வந்த உடனே பார்த்திங்கன்னா என்னை பார்த்து கேட்டாங்க, எங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் குன்றத்தூர்லேருந்து வரோம் மேம் அப்படின்னு சொன்ன உடனே சிரித்தாங்க என்னை பார்த்து. அப்புறம் நான் நல்லா இருக்கீங்களா மேம் அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அடுத்த அடுத்த வார்த்தையே வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜயகாந்த் சாரோட இழப்பு வந்து நம்மளுக்கே இவ்வளோ ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கே. அவங்க கூடவே இருந்தவங்க, அவரோட சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கூட பார்த்து ரசித்தவங்க, எல்லா எல்லா இடத்துலையும் அவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். இல்லை, அவங்க வேற என்கிட்ட சந்தோஷமாக பேசினாங்களா, ஒரு நிமிஷம் அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. அவ்வளோ ஹாப்பியாக நான் வந்து ஃபீல் பண்ணேன். அப்புறம் அங்கேருந்து வந்தோம். வந்த உடனே அங்கே ஃபோட்டோ அவங்களே வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், மேம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸ்வீட், ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாங்க. ரொம்ப சிரித்த முகத்தோடு அவங்க எப்பயுமே அப்படி தான் இருக்கணும். சார் இல்லைனா கூட இவ்வளோ மக்களை வந்து அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. எவ்வளோ பேர் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? லட்சக்கணக்கில் மக்கள் வந்து அப்படியே திரண்டு வராங்க. எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியல. எல்லாருமே வந்து எதேதோ ஊரில் இருந்தெல்லாம் வந்து நாங்கள் இங்கேருந்து வந்தோம் அங்கேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லி சொல்லி ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் கூட்டத்தை வந்து அவங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அம்மா வந்து சார் இல்லை அப்படின்ற ஒரு கவலையில் இருந்தாலுமே கூட அவர் சேகரித்து வச்ச சொத்தான இந்த மக்களோட அன்பு வந்து எப்போவுமே அவங்க கூட இருக்கணும், இருக்கும். அதுலேயே வந்து அவங்களோட காலத்தை வந்து அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக கழிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சிங்கக்குட்டிகளை வந்து கூட வச்சுருக்காங்க. ஸோ அவங்க எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். அது மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். மக்களுக்கு எவ்வளோ நன்மைகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. இன்னும் அவங்க செய்யக்கூடிய அந்த நன்மைகள் வந்து தொடரணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் வந்து ந நம்ம வழியிலேருந்து என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக விஜயகாந்த் சாருக்காக தான் வந்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது உங்களுக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்து வச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் திடீர்னு வந்து அங்கே போனேன். உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நாங்கள் எடுத்த வீடியோஸ்லாம் நான் இன்னும் அப்லோட் பண்ணலை, அதெல்லாம் நான் வந்து பண்ணுறேன். அம்மா வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, நேரடியாக பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, அழகாக பேசுகிறாங்க, எல்லார்கிட்டையுமே வந்து முகம் முகம் சுளிக்காமல் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி தான் வாழ்ந்தால் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக விஜயகாந்த் சார் வந்து இருந்திருக்காரு. அவர் கூடவே இருந்தவங்களும் அப்படி தானே இருப்பாங்க. விஜயகாந்த் சார் பார்த்திங்கன்னா நிறைய படங்களில் எப்போவுமே நான் இந்தியன், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் இந்த மாதிரி தான் சொல்லுவார்.
அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவர் பிறந்த ஊரான மதுரைக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கே பெருமையை வந்து சேர்த்தவர் விஜயகாந்த் சார் தான். விஜயகாந்த் சார் நடித்த ஒரு ஒரு படமும் பார்க்கும்போது அவ்வளோ நல்ல நீதி நெறி கருத்துக்களை வந்து கூறக்கூடிய படங்களாக தான் இருக்கும். அந்த நீதி நெறி கருத்துக்கள் எல்லாமே வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிற வகையில் நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிற வகையில் தான் வந்து அவர் நடிச்சிருப்பார். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் தான் அவர் எல்லா விஷயமுமே வந்து பண்ணியிருக்கார் அப்போதுலேருந்து. இதனால் பார்த்திங்கன்னா அவரை காவிய தலைவன் அப்படின்னு சொல்லலாம். பல காவியங்களை வந்து படைத்த காவிய தலைவன். அவரோட படம் ஒரு படத்தோட பேர் கூட காவிய தலைவன் தான். அப்புறம் விஜயகாந்த் சார் வந்து ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. மீடியாலலாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? கோபம் அப்படிங்கிறது வந்து உண்மையாக யார் இருக்காங்களோ, நியாயமாக யார் இருக்காங்களோ, நீதியோடு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து கோபம் வந்து சட்டுன்னு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறவங்க, நடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சட்டுன்னு கோபம் வராது. அவங்கெல்லாம் வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறதுனால அவங்க இயற்கையாக வந்து இயல்பாகவே இருக்க மாட்டாங்க. இயற்கையாகவே அவங்க வந்து அங்கங்கே அப்படி அப்படியே நடிப்பாங்க சார். ஆனால் விஜயகாந்த் சார் வந்து அப்படி கிடையாது. அவர் இயற்கையாகவே வந்து அவருக்கு எப்போ கோபம் வருதோ அப்போ சட்டுன்னு கோபத்தை வந்து காமிக்குவார். மற்ற நேரம் வந்து மக்களோட அவ்வளோ இணக்கமாக அவ்வளோ அன்போடு இருந்ததுனால தான் இன்றைக்கி அவரோட இறப்புக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் அவ்வளோவையும் வந்து நாங்கள் ஊரில் தான் இருந்தோம் அந்த டைமில். ஆனால் நாங்கள் ஃபோனில் பார்த்துட்டே இருந்தோம். எவ்வளோ மக்கள் அப்படியே திரண்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ பேரால் போக முடியாமல் வீட்டுக்குள்ளே டிவியில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ பேரை வந்து சேர்க்கறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இவ்வளோ மக்களோட அன்பை வந்து அவர் சேர்த்து வச்சுருக்காரு அப்படின்னும் போது இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாருக்கும் வாய்க்குமா அப்படின்னு தெரியல. நாம் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஸோ அவர் எங்கேயோ இருந்தார், எவ்வளோ படங்களை பண்ணார், அதெல்லாம் நம்ம எங்கெங்கேயோ இருந்து பார்த்தோம். ஆனால் அவரோட இறப்புக்கு முடிஞ்ச வர எவ்வளோ பேர் அங்கே வந்து போயிட்டு அவரை பார்த்துருக்காங்க. இன்னுமே வந்து ஒவ்வொரு நாளும் அவர் அவரோட சமாதிக்கிட்ட அவ்வளோ மக்கள் ஒரு ஒரு ஊரில் இருந்து குழு குழுவாக குழு குழுவாக வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய சாதனையை வந்து யாராலையும் வந்து பண்ணவே முடியாது. அதை வந்து விஜயகாந்த் சார் வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. அவர் எவ்வளோ படங்களை வந்து பண்ணியிருக்காரு, எவ்வளோ சூப்பர் ஹிட் படங்களை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு அழகான மனைவியும் ரெண்டு சிங்கக்குட்டி மாதிரி ஒரு ரெண்டு பிள்ளைங்களும் வந்து இருந்திருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஃபேமிலியில், ஒரு அன்பான ஒரு ஃபேமிலியில் அவர் அழகாக வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த படம் இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்கிற வகையிலையும் அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறதுக்காகவே செஞ்சதாகவும் தான் வந்து தெரியுதே வழிய அவங்களோட வாழ்க்கைக்கு அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வகையில் அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது மற்றது எல்லாமே வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் தான். ஒரு அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, அவருக்கு பிடிச்ச ஒரு தொழிலை அது வந்து அவர் அழகாக செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா மக்களோட நிறைய மக்களை வந்து திருந்த வைக்கிறதுக்காக நடந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கொரோனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட இறப்பு. ரெண்டு பெரிய விஷயங்கள் தான் வந்து மக்களுக்கு மிகப்பெரிய பாடங்களை வந்து புகுத்தியிருக்கு. அப்பயுமே வந்து சில பேர் வந்து திருந்தாமல் தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ கொரோனா வந்தப்ப எவ்வளோதான் நீ லட்ச லட்சமாக பணம் காசு வச்சுருந்தாலும் கொரோனா வந்துருச்சு அப்படின்னா அது வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருந்தது. அப்போ அந்த டைமில் நம்ம உயிரோடு இருந்தால் மட்டும் போதும், பணம் காசை விட நம்ம உயிரோடு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பயத்தை உண்டு பண்ணிட்டு போச்சு கொரோனா. அப்போ வந்து ஒரு சில மக்கள்லாம் வந்து திருந்தினாங்க. நாம் வந்து கொஞ்ச நாள் தான் இருப்போம், நம்ம எவ்வளோ நாள் இருப்போம்னு கூட தெரியாது, நாம் வந்து இருக்கிற வரைக்கும் எல்லாரோடையும் வந்து ஜாதி மதம் பணம் காசு ஏழை பணக்காரன் இதெல்லாம் பார்க்காம நம்ம வந்து எல்லோரோடவும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து திருந்தி வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்னமும் சில பேர்லாம் அந்த அடியெலாம் பட்டு கூட சில பேர்லாம் வந்து திருந்தாமல் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட இறப்பு வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னா, எவ்வளோ நீ காசு பணம் வச்சுருந்தாலும் நான் இறக்கும்போது எவ்வளோ பேர் உன்னை சுற்றி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நீ என்ன பண்ணியிருக்க வாழும்போது அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு புரிய வைக்கும் அப்படிங்கிறத வந்து விஜயகாந்த் சார் வந்து புரிய வச்சிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ மக்கள் கூட்டம் திரண்டு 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 அவரை பார்க்கறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கேயோ டிவி அது இதுன்னு அவங்க என்னெல்லாம் பல வலைதளங்களில் அவங்க வந்து விஜயகாந்த் சாரை பார்த்து அழுதுருக்காங்க. எவ்வளோ மக்கள் வந்து வர முடியாதவங்கெல்லாம் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து கூட அவரோட ரசிகர்களாக இருந்துக்கிட்டு அழுதுருக்காங்க. அங்கங்கே எல்லாரும் வந்து ஃபோட்டோலாம் வச்சு மாலை போட்டு அவருக்கு எதேதோ செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து மக்கள் வந்து அவருக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேரெல்லாம் வந்து சம்பாதிக்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அப்போது அவர் எவ்வளோ பெரிய மாமனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். கொரோனா அப்படிங்கிறது காசு பணம் வச்சுருந்தாலும் நாம் வந்து உயிரோடு இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறத வந்து உணர்த்திட்டு போச்சு. விஜயகாந்த் சாரோட இறப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த காசு பணம் அப்படிங்கிறதுலாம் வந்து தேவைக்கு மட்டும்தான், தேவைக்கு அதிகமாக ஆகும்போது அது குப்பை தான் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து காசு பணம் அதிகமாக வச்சிருக்கிறத விட அந்த காசு பணத்தை மற்றவங்களுக்கு எடுத்து உதவும் போது தான் இந்த மாதிரி மக்களோட அன்பை வந்து நம்ம சேமிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து விஜயகாந்த் சாரோட இறப்பு வந்து புரிய வச்சிருக்கு நிறைய பேருக்கு. ஸோ இதையெல்லாம் தாண்டியும் சில பேர்லாம் வந்து திருந்தாமல் இருக்காங்க. பணம் காசு நம்ம நிறைய வச்சுட்டு இருந்தால் நம்ம பெரியவங்க, நாம் வந்து யாரையுமே மதிக்க தேவையில்ல, அவள் என்ன பெரிய இவளா, இவன் என்ன பெரிய இவனா அப்படின்ட்டு இன்னுமே சில பேர் வந்து ரொம்ப திமிரா இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு கொட்டி கொடுப்பாங்களே ஒழிய நல்ல நல் ஒரு முடியாதவங்களுக்கோ ஒரு ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கோ வந்து உதவுறவங்களாம் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியும் சிலர் இருக்காங்க இன்னுமே கூட, சரிங்களா? இந்த மாதிரி ஆட்கள்லாம் திருந்தி நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எவ்வளோ பெரிய மாமனிதர் விஜயகாந்த் சார், அவர் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நாம் மட்டும் இல்லாமல் நம்மளோட பிள்ளைகளுக்கும் சொல்லி நாம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா Anitha viji சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சட்டா.